என் இதயத்தினிட பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களை, விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நான்கு கிரக பயிற்சிகள் என்ன பலன்களை தரப்போகிறது? நான்கு கிரகத்தில் முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த சனி சனி பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறார். இந்த சனி யாருன்னா மூன்று நான்கு கூடையவர். மூன்று நான்கு கூடியவர் வக்கரம் பெறுகிறார். மூன்று கூடியவர் என்றால் உடன் பிறந்தவர்கள், உபஜயஸ்தானம், வெற்றி போன்றதெல்லாம். நான்கு என்பது வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி, இதெல்லாம் மூன்று நான்கு கூடியவர். அவர் வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகுன்னா உயர்கல்வி, உயர் பதவி போன்றதெல்லாம் வக்கரமாகிறது. மூன்றாம் இடம் என்பது முயற்சி, உடன் பிறந்தவர்கள், உடன் பிறந்தவர்களால் கிடைக்கக்கூடிய அனுகிரகம் என்பது வக்கரமாகிறது. அப்போ இந்த உடன் பிறந்தவர்கள் என்னன்னா அவர்கள் தேவையில்லாத அவங்களோட சண்டை வர்றது, உடன் பிறந்தவர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாத்தையும் சனி பகவான் தருகிறார். மூன்று கோடியின் வக்கரமாகும் பொழுது என்ன நடக்குன்னா சிறு சிறு பிரயாணங்கள் போன்றவை டார்ச்சராக இருக்கும். தொடர்ந்து ஏதாவது ஒரு வேலையை கொடுத்துட்டே இருக்காங்க. காலிலேருந்து ஏதாவது மூன்று கோடியின் வக்கரம் பெறும் பொழுது இங்கேருந்து அங்கே போகிறது, அங்கேருந்து அங்கே போகிறது, சிறு சிறு பிரயாணங்கள் எல்லாம் மூன்றாவது இடம். கொஞ்சம் ஆறு தாண்டிய பிரயாணம் ஒன்பதாம் இடம், கடல் தாண்டிய பிரயாணம் என்பது ஏழாம் இடம் என்பது ஜோதிட சாஸ்திரம். அவ்வகையிலே சிறு சிறு பிரயாணங்கள் ஏதாவது ஒரு வேலை கொடுத்துட்டே இருக்காங்க. மூன்றா மூன்று கூடியவன் வக்கரமாக்குறார். உடன்பெற தைரியம் என்பது குறைகிறது. உலகத்திலே நண்பர்களே, தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். தைரியம். இந்த மூன்று கூடியன் வக்கரம் பெறும் பொழுது மனசு தைரியத்தை இழந்து விடுகிறது. எது மேலே ஒரு அச்சம், ஒரு தைரியம் இல்லாத நிலை ஏற்படுகிறது. தைரியம் இல்லாத நிலை. ஸோ அப்போ எதை கண்டாவது ஒரு பயம், நம்ம என்ன பண்ண போகிறோம், நெக்ஸ்ட் நம்மளோட மூவ் என்ன போன்றவைகள் குறித்த பயம். அடுத்ததாக இந்த மூன்று கூடியன் வக்கரம் பெறுவதைப் போலவே ஐந்தாம் இடத்திலே வக்கரம் பெறுவதால் புத்திர பிராப்தி, குழந்தைகள் குழந்தைகள் ஸ்தானத்தில் என்ன ஆகிறது என்றால் குழந்தை ஐவிஎஃப், ஐயுஐ போன்றவை செய்பவர்களுக்கெல்லாம் மிக ஒரு லேகிங், ஒரு ப்ராப்ளம் என்பது உருவாகும். ஐந்து கூடியவன் வக்கரம் பெறும் பொழுது தேவையில்லாமல் உங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா புத்திர பிராப்தியில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு. அது என்னன்னே தெரில, ஏதாவது ஒரு ப்ராப்ளம். ஒவ்வொரு தடவையும் ஈட்டி பண்ணலான்னு சொல்கிறாங்க சார், எம்பிரியோ டிரான்ஸ்ஃபர் நடக்குது, ஆனால் கரெக்டாக அது வந்து குதிர்ந்து வரும்போது ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துடுது, கர்ப்பப்பையில் ஏதாவது பிரச்சனைன்றாங்க, அது நடக்காமல் போயிடுது போன்றவைகள்லாம். அடுத்து எட்டாம் இடத்திலே சுக்கிரனும் குருவும். அந்த சுக்கிரன் யாருன்னா ஏழு கூடியவர் எட்டாம் இடத்துல. ஏழு கூடிய சுக்கிரன் எட்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன, கலத்திரகாரகன் எட்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது, அதே மாதிரி பனிரெண்டு கூடியவன் எட்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது விபரீத ராஜயோகம் என்பது உண்டாகிறது. விபரீத ராஜயோகம்.